அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நான் சொல்கிறது புதன்கிழமை வந்து வாஸ்து நாள் வருது. ஆனால் நீங்கள் வேறு எந்த வாஸ்து நாள் வரும்போது கூட நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இப்போதைக்கு ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் வந்து நான் சொல்கிறேன். சிறுவாபுரி முருகர்னால் நிறைய பேருக்கு தெரியும். அது வீடுக்காக முக்கியமாக போயிட்டு வருவாங்க. அங்கேருந்து கல் செங்கல் எடுத்துன்னு வந்து வைப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வாஸ்து நாள் அன்னைக்கு நீங்கள் அந்த சிறுவாபுரி முருகரை நீங்கள் அழைக்கணும் அப்படின்ற விஷயத்த இதான் நான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். அதனால் நான் அந்த க இது டேட்டை மென்ஷன் பண்ணிட்டேன் தம்ப்நெயிலில். அதனால் இந்த வார புதன்கிழமைக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதுக்கப்புறம் எப்போ வாஸ்து நாள் வந்தாலுமே நீங்கள் அதை பண்ணலாம். எப்படி நான் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமினாவே அவர் வந்து எல்லாமே, அது தொழிலாக இருக்கட்டும், வேலை கிடைக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுற விஷயமா இருக்கட்டும், அவர் அது செங்கல்ன்றது அவர் கூட சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குதுன்றதுனால அது ப்ரூஃப் நிறைய சொல்லிட்டேன். அது நடந்துருச்சு. அவரால் வந்து நிறையா இவர் வேங்கட சு ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியால் நிறைய விஷயம் நடந்துருச்சு அப்படின்றது விஷயம். அதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஆனால் சிறுவாபுரி முருகன் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பார்க்கணும் நீங்கள். இது ஒரு என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு கடவுளை பார்க்கும்போதும் அதை ஆழமாக பார்க்கணும். நான் நிறைய சித்தர்களை நிறைய கடவுள்களை சொல்கிறேன், ஓரளவுக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போவே வந்து நான் daily half an hour forty five minutes தான் இருக்குது என்னுடைய வீடியோவே. இதுக்கே உங்களுக்கு வந்து அதை நான் ரொம்ப புரிய வைக்கணும்னு பார்த்தேன்னா ஒன் ஹவர் போயிடும். அப்போ மறுபடியும் பாதி பாதிக்கு மேலே வீடியோவே யாரும் பார்க்க போகிறதில்ல. அதனால் ஒவ்வொரு கடவுளையும் நான் ரொம்ப டெப்த்தாக போய் பார்க்குறேன். ஒவ்வொரு கடவுளுமே வேறு வேறு. உங்கள் மாமா ஒரு மாதிரி இருப்பாங்க, உங்கள் அண்ணன் ஒரு மாதிரி இருப்பாங்க, உங்கள் தங்கச்சி ஒரு மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் மூலமாகவும் உங்களுக்கு கெட்டதும் நடக்கிற மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தர் மூலமாகவும் உங்களுக்கு நல்லதும் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன். இந்த கர்மாக்கள், செவ்வாய் கர்மா கொண்டவர்கள், புதன் கர்மா கொண்டவர்கள், குரு கர்மா கொண்டவர்கள், இந்த நட்சத்திரங்களில் இருப்பவர்கள் எல்லாம் சில கர்மாவை உடையவர்கள். சந்திர கர்மா உடையவர்கள் வந்து உத்திரட்டாதி, கேட்டை, மகம், மூலம், மகம், இன்னொரு இது பரணி, இதெல்லாம் வந்து சந்திர கர்மாவுடைய நட்சத்திரங்கள். அவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அந்த அம்மாவின் மூலமாகவோ, அம்மா அந்த சந்திரனோடு சம்மந்தப்பட்ட தண்ணி, சாப்பாடு, மனநலம், இதில் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லதும் நடக்கும், ரொம்ப கெட்டதும் நடக்கும். அம்மா மூலமாகவும் அதே மாதிரி அப்படின்றது சொல்கிற மாதிரி தான் ஒரு ஒரு கடவுளுக்குமே ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்குது. அது நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, நம்ம என்றைக்குமே வாழ்க்கை ஃபுல்லாகவே ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியை வீடுக்குன்னா வச்சுக்கலாமே அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன்னா உங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் வேறு சில விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயத்துக்கு வீடு கட்டுறது வரைக்கும் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி ஹெல்ப் பண்ணுறதா இருக்கும். ஆனால் உங்கள் வீட்டில் நில சம்பந்தமான சில பகைகள் இருக்கலாம்.
எப்படி வந்து உங்களுக்கு அண்ணன் தம்பிங்கன்னாவே பங்காளிங்க. உங்களுக்கு பங்காளிங்கன்னாவே என்ன ஆகும்னா, ஓ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரை கூட கொடுத்துருக்குவாங்க உங்களுக்கு. ஆனால் கல்யாணம் ஆயிட்டு பின்னாடி தான் அவங்க பங்காளியாகவே மாறுறாங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. எப்போ தனக்குன்னு ஒரு குடும்பம் வருதோ அது மனைவி காரணமாக மனைவி எடுத்து சொல்லி தான் அப்படின்றது இல்லை, அந்த அதுக்கப்புறம் குழந்தைன்னு ஒன்று பிறக்கும். குழந்தைன்னு பிறந்த பின்னாடி என்ன ஆகும்னா தன்னது தன்னது தன்னதுன்னு வரும் உங்களுக்கு. அது ஜீன் வழியாகவே அப்படி ஒன்று நேச்சுரலாகவே ஒன்று இருக்குது. தன்னை சார்ந்தது தனக்கானதை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது அந்த ஜீன்குள்ளேருந்து தோன்ற ஒரு விஷயம் அது. அதனுடைய எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் என்ன ஆகும்னா, முதல்ல வந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுன்ற விஷயத்திலிருந்து தாண்டி தான் மட்டும் பாதுகாக்கப்படுறதுன்ற எல்லைக்கே அது போகும். அதுக்கு அடுத்த எல்லைக்கு எப்படி போகும்னா, அடுத்தவனுக்கு வேணவே வேணான்ற லெ லெவலுக்கு போகும். ஏன்னா இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் ஸ்ட்ரெயின் ஆகுதோ அந்த அளவுக்கு அவங்க மனநிலை மாறும். ஈஸியாக அவங்களுக்கு எல்லாம் கிடச்சிருந்தா இருந்தால் தன்னை பாதுகாத்துக்கிறதுன்றதோடு நிற்கும். இல்லை சூழ்நிலை சரியில்லை, ரொம்ப டஃப்பாக இருக்குது அவங்களுடைய கிரகச்சாரம், அவங்களுடைய வாழ்க்கை முறைப்படி ரொம்ப அதெல்லாம் சீக்கிரமாக கிடைக்க மாட்டேங்குதுன்னா என்ன ஆகும்னா, நீ என்ன ட்ரை பண்ணாலும் உன்னை உன்னுடைய மகனுக்கோ உன்னுடைய மகளுக்கோ வெற்றி என்பது கஷ்டமாக இருக்குதுன்ற பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிறவனை வேகமாக ஓடாமல் கை கொஞ்சம் கட்டியாக பிடிச்சிக்கலாம்னு தோணும் உங்களுக்கு. அவன் ஓடுறதுக்கு முன்னாடி ஆக மொத்தத்தில் அவனுடைய வெற்றி எல்லாம் எப்படின்னா அந்த சகோதரத்தின் இதுலேயே நிற்கும் உங்களுக்கு. பக்கத்து வீட்டுக்காரன் இது பிரைம் மினிஸ்டர் கூட ஆகிட்டு இருப்பான். பக்கத்து வீட்டுக்காரன் உங்களுக்கு அதை விட உலகளாவிய பெரிய சயின்டிஸ்டாக ஒரு பெரிய உலகத்துலேயே பேர் சொல்கிற மாதிரி ராக்கெட்டு இது கூட போயிட்டு வந்துருப்பான், நாசாவுக்கு கூட போயிட்டு வந்துருப்பான் அவனுக்கு. ஆனால் மன மனித மனம் என்ன ஆகுதுன்னா, தான் சிறு வயதிலிருந்தே தான் கூட வளர்ந்த அல்லது தன்னுடைய உறவுகளாக இருந்த இல்லது அண்ணன் தம்பிகளுக்கு உள்ளேயே இருக்கின்ற அந்த ஒரு சின்ன சின்ன நம்ம அம்மா அப்பா நீங்கள் எங்கே வேணால் பாருங்கள், அப்பா அம்மா வந்து தன்னுடைய இருக்கிற பசங்களில் யாருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அந்த முக்கியத்துவம் கொடுக்காத பசங்களுக்கு ஆழ் மனசில் ஒரு வலி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது அப்பா அம்மா காலத்துக்கு பின்னாடி அதை வேறு விதமாக அடிக்கணும்னு தோணும் அவங்க மனசில். அதை அதை நேரடியாக அடிக்கவும் மாட்டாங்க அதை எப்பவுமே. இதில் எதுக்கு தான் அது பங்காளி பகைன்னு சொல்லிட்டு வச்சது காரணம் என்னன்னா, நீ மற்ற உலக பகைங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பொண்ணை கெடுத்துட்டாங்கன்னாலோ இல்லை ஒரு பொருளை திருடிக்கிட்டு போயிட்டாங்கன்னாவோ அது வேறு மாதிரி பகை. இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா பாரபட்சத்திலிருந்து வளர்கின்றது. இந்த பங்காளி பகைன்றது எந்த இடத்துல வருதுன்னா, நம்ம யாரோ பாரபட்சம் பார்த்துருந்தாங்களோ, வெவ்வேறு இதுவோட நம்ம மூதாதையாரோ நம்ம தாத்தாவோ நம்முடைய உடன்பிறப்போ நம்ம ஒரு கண்ணில் பார்த்துருக்குறாங்க, நம்மளை வேறு விதமாக பார்த்துக்கிறாங்க, இல்லை அவங்கள ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க, நம்மளை ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணலன்னு அந்த அன்பு பகிர்வு கொடுக்கறதுல இருந்து வேறுபாடு பார்த்து மனநலம் சார்ந்து வருகின்ற பகை அது. அந்த மனநலம் சார்ந்து வகை வருகின்ற பகை எல்லாமே என்ன ஆகும்னா, நேருக்கு நேர் கத்தி எடுத்து சண்டை நடக்காது, அது மறைமுகமாகவே நடக்கும். அதில் மறைமுகமாக நடக்கிறதுலேயே வந்து உங்களுக்கு மேக்சிமம் அவங்க வந்து இன்டென்ஷனாக பண்ணல அப்படின்னு நல்ல விதமாக பேசிக்கிட்டே இருந்து தான், நல்ல விதமாக இருந்துக்கிட்டே இருந்து தான், இன்னும் சொல்லப்போனால் உலகமே நம்ப முடியாத அளவுக்கு உங்களை உதவிகளை செய்து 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 செய்தே, ஆனால் மிக முக்கியமான கட்டத்தில், வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணத்தில் அதை கெடுத்து விடக்கூடும். ஏன் கெடுத்து விடக்கூடும்னா, அதுக்காக தான் அவங்க மற்றதெல்லாம் செய்கிறதே. இந்த நம்ம நம்மளால் இந்த கெட்டது நடக்குதுன்னு யாராவது சொன்னால் கூட, அப்போனா நான் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேனே, அது வாய்விட்டு சொல்ல மாட்டாங்க அவங்க. அதுக்காகவே பல விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த நிறைய விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. நான் அது நான் போய் இப்படி நினைப்பேனா, இதெல்லாம் நான் செஞ்சு கொடுத்த ஆளுச்சே, அதெல்லாம் நான் செய்த ஆளுச்சே, அன்றைக்கி ஒரு நாள் நான் இதெல்லாம் பண்ணி கொடுத்தனே, அந்த நிலைமை விஷயமே மொத்தமே வேறு ஒருத்தர் அபகரிக்கிறதா இருந்ததே, அந்த நிலத்தை வந்து எல்லாருக்கும் சமமாக பங்குறதுக்கே நான் தான் முன்னின்று மத்தியஸ்தம் பண்ணி பேசி வர எல்லாருக்கும் வர வச்சனே, அது எல்லாமே உங்களுடைய நன்மைக்காக நடந்த விஷயங்கள் அல்ல. நாம் செய்கின்ற பெரிய பெரிய குழிகள் வெட்டுகிறோம்ல, பெரிய பெரிய விஷயங்களை நாம் செய்கிறோம், அது தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அப்பப்போ அத்தி பூத்த மாதிரி ஒரு யாரும் நம்ப முடியாமல் இருக்கணும் இந்த விஷயத்தை அப்படின்றதுக்காக சில நல்லவைகள் செய்யப்படும். இதை இந்த மாதிரி விஷயத்தில் தான் நீங்கள் மோஸ்ட்லி உங்கள் வீட்டில் நடக்கிற சொத்து சண்டைகளை, பங்கு சண்டைகளில் என்ன நடக்கும்னா, நேரில் ஒன்றுமே தெரியாது, ஆனால் பயங்கரமாக இன்டென்ஷனாக தான் பண்ணியிருக்கிறதுன்றது வந்து உலகத்துக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் ரெண்டு பேருக்கு உங்களுடைய சார்பாளர்களோ இல்லை நிறைய பேருக்கு அது நல்லா புரியும், நல்லா அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கும். ஆனால் ஆனால் நீ சபையில் போய் கேட்க முடியாது. அந்த மாதிரி அதை பிளான்டாக பண்ணிகிட்டே போகிறது. அந்த பிளான்டு பண்ணுறது யாருன்னு கேட்டால், அந்த சம்மந்தப்பட்ட நேரடியாக அந்த நபர் கிடையாது. அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு உள்ளே இருக்கின்ற சுழு ஆத்மா பண்ணுது அத்தை. அதனால தான் பிரச்சனை, அதனால தான் அதுலேருந்து மீள முடியாமல் இருக்குது. இப்போ அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் முருகர் முருகர் வந்து எதிரிகளை ஜெயிக்கிறது பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டோம்னா கிருஷ்ணர் வந்து அது வேறு விதமாக, அதுவும் அதே தான் பங்காளி சண்டை அது இருக்குது. ஆனால் உண்மையிலே முருகர் வேறு அல்ல, கிருஷ்ணர் வேறு அல்ல, நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். அதாவது முருகனுடைய அதுக்கு அடுத்தடு அடுத்து வந்தவர் தான் கிருஷ்ணர், விஷ்ணு எல்லாம். முருகர் தான் ஃபஸ்ட்டு. அவங்களுடைய ஜென்மமே தான் அதுக்கு அடுத்தடுத்து வரத்துல அவர் தான் அவராக பிறகுறாரு. இது முருகர் இந்த அந்த யுகத்தில் அவர் பிறக்கும்போது அவர் ஒரு விதமாக செயல்பட்டார். அதுக்கப்புறம் நாகரிகம் வளர்ச்சி அடைஞ்சு நிறைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்துடுச்சு. சொத்துக்களும் மாட மாளிகைகளும் மகாராஜாக்களும் வந்துடுச்சு. அப்போ வர்ற அந்த பகைக்கு, அப்போ வர மனப்பகைக்கு, அந்த அப்போ வர ம இதுங்களுக்கு மனநலம் சார்ந்த அந்த அன்புலேருந்து வேறுபட்டு ஒருத்தருக்கு பகிர்ந்து கொடுக்க கொடுக்கப்படுகின்றது அன்பு, வேறுபாடு பார்க்கப்படுகின்றது. அதனால் சிறு வயதிலிருந்து ஏற்பட்ட வலி, அதனுடைய விளைவாக வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி கிருஷ்ணர் வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் கிருஷ்ணர் காலத்துக்கு முன்னாடி ராமர் காலம், அதுக்கு முன்னாடி ராமாயணம், அதுக்கு முன்னாடி சிவன் முருகர் காலம் உங்களுக்கு.
இப்போ என்னன்னா சிறுவாபுரி முருகனை பொறுத்த வரைக்கும் நீங்கள், நான் சொல்கிறேன் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். இது நான் சொன்னது விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது தான் நான் சொல்கிற மாதிரி அது எழுதி பண்ணுறது, உங்களுக்கு நிலம் வீடு அமையிறது எல்லாம் பண்ணால் கூட அது அமையணும்னா உங்களை சுற்றி என்ன நடக்குது, என்ன பாலிடிக்ஸ் நடக்குது, நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சிக்காம. ஏன்னா நிறைய வீட்டில் ஜென்ஸுக்கு புரியவே புரியாது, நிறைய பெண்களுக்கு நிறைய புரியும். என்ன பா என்ன பாலிடிக்ஸ் நடக்குதுன்றது பெண்களுக்கு எப்பவுமே மகாபாரதம் ராமாயணம் காலத்தில் கூட அந்த பாலிடிக்ஸை செய்பவர்களே பெண்களாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஆண் பாலிடிக்ஸ் செஞ்சாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியும் பெண்ணுக்கு தான் இருக்கும். ஏன்னா அந்த விஷயத்தை கூர்மையாக அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற சக்தி இருக்கிறதுனால தான் எப்படி வந்து ராமரனுடைய இது வந்து அவங்க காட்டுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணாங்க பாருங்க. அந்த குணம் இருக்கிற அதே மாதிரி இன்னொரு பெண்மணியால் தான் வேண்டுமென்றே செய்யப்படுகின்ற விஷயங்கள் ஒரு ஆணால் செய்யப்படுகிறது என்ற போதும் அதை புரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு என்னதான் நடித்தாலும் என்னதான் பயங்கரமான கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அவங்க உள்ள இன்டென்ஷனெல்லாம் வேற ஒன்று இருக்குதுன்ற விஷயத்த அதே பெண்ணால் தான் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதனால் இதை சுற்றி கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த நிலத்தை வாங்குறவங்களே இப்போது மோஸ்ட்லி வீடு ஜென்ஸாக இருக்கிறாங்க, ஆண்களாக இருக்கிறாங்க. வீடு வாங்குறதானாலும் மோஸ்ட்லி அவங்க இருக்கிறாங்க. என்னதான் பெண்கள் அதுக்காக சம்பாரித்து இதெல்லாம் கொடுத்தா கூட ஃபைனலாக அதுக்கு ஒரு சைட் சப்போர்ட் கொடுக்குறதோ இல்லை கிட்ட போய் ரிஜிஸ்டர் பண்ணுறதுலேருந்தோ ஒரு சப்போர்ட்டிங் அந்த ஆண்கள் தான் மெயினாக இருக்குது உங்களுக்கு. ஆனால் அந்த ஆண்களுக்கு நிறைய சுற்றி நடக்கின்ற சூட்சுமங்களை பற்றி அவ்வளவா தெரியறது கிடையாது. பெண்களுக்கு தான் இது புரிந்திருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த உங்களை சுற்றி நடக்குது பார்த்தீங்களா சில சூட்சுமங்கள், அதில் நீங்கள் சுழு ஆத்மாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை நான் தனி வீடியோவாக போடுறேன். அந்த சுழு ஆத்மாவினுடைய கொடூரங்கள், சுழு ஆத்மாவின் கொடூர குணங்கள் அப்படின்னே தம்ப்நெயில் போட்டே ஒரு வீடியோ போடுறேன். சுழு ஆத்மாவினுடைய கொடூர குணங்கள்னு போட்டு நான் ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவை அப்புறமா பாருங்கள். இப்போ நான் சிறுவாபுரி முருகன் கிட்ட வந்துடுறேன். சிறுவாபுரி முருகனுக்கு பேரை வந்து நீங்கள் சிறுவாபுரி முருகன் துணை அப்படின்னு போட்டு ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் சிறுவாபுரி முருகனை வந்து நீங்கள் ஒரு அட்டையிலையானா ஒரு பேப்பர்லையானா சிறுவாபுரி முருகன் துணை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நான் சொல்கிறது இந்த வர புதன்கிழமைன்றதில் எந்த ஒரு வாஸ்து நாளுக்கும் சொல்கிறேன். அந்த ஒரு எட்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு முன்னாடியே அதை எழுதி வச்சுக்கோங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், வாஸ்து நாள் சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இங்கே ஏற்கனவே இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் வீடு வாங்கியிருக்கலாம், இல்லை அந்த வீட்டுக்கு இல்லை வே வேறு ஒரு இடத்துல நீங்கள் வாங்கியிருக்கிற வீட்டுக்கு இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கலாம். அதை கடைசி வரைக்கும் நல்லபடி கட்டி முடிக்கணும். நீங்கள் வீடே வாங்கிட்டு இருந்தாலும் அந்த இஎம்ஐயை கரெக்டாக கட்டணும். வேறு எந்த வகையில் கடன் கடன் வர வந்துட்டு அந்த வீட்டை விற்கிற மாதிரி சூழ்நிலைக்கு போகக்கூடாது. இது எல்லாமே வாஸ்து நாளோட சம்மந்தப்பட்டுக்குது. ஒரு வீடு வாங்கிச்சா அதோட முடிஞ்சுதுன்னு கிடையாது. சரி, அதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்கிட்டா இன்னொரு அதுக்கு மேலும் மேலும் வேறு எதனா ஒரு இடத்துல நிலம் வாங்குறது வீடு வாங்குறதுனாலும் அந்த வாஸ்து முக்கியம். வீடு வாங்கிட்டோம் அதோட வாஸ்து அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு கிடையாது. அவ்வளோ சக்தி வாய்ந்த சமயமாக இருக்குது. அந்த சமயத்தில் நம்ம சிறுவாபுரி முருகனை அந்த பேர் எழுதி நம்ம கூப்பிட்றதுனாலயே உங்களுக்கு அந்த வாஸ்து சமயத்தில் உங்களுக்கு துணை புரிவார் அப்படின்றது ஒன்று.
அதை எழுதிக்கோங்க. அப்புறம் அந்த தம்ப்நெயிலில் பார்க்குறீங்கல்ல, இப்போ எப்படி பழனி முருகர்னாவே ஒரு மாதிரி இருப்பார், திருச்செந்தூர் முருகர்னாவே ஒரு மாதிரி நம்மளுக்கு நல்லா மைண்டில் இருக்கும். தூரம் இருந்து பார்க்கும்போது இது பழனி முருகர், அது திருச்செந்தூர் முருகர் நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் தான் அதை அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க, ஒரு பிங்க் கலர் பேக்ரவுண்டில். ஏன்னா அந்த சிறுவாபுரி கோயிலில் வந்து அந்த திருவண்ணாமலை சிவனும் அந்த திருவண்ணாமலை அந்தம்மா இருக்காங்க. சிறு சிறு அந்தம்மா என்ன சொல்லுவாங்க, அண்ணாமலையார் உண்ணாமலை உண்ணாமலை அம்மான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அவங்களோட ரெண்டு பேருமே அந்த சிறுவாபுரி கோயிலில் தனித்தனியான ச சந்நிதிகள் இருக்குது அந்த இடத்துல. அதனால தான் அந்த படத்துக்கு மேலேயே அந்த திருவண்ணாமலை சிவன் பார்வதி இது போட்டிருக்கும். இந்த மாதிரி படம் எங்கன்னா கிடச்சி தானே வாங்கியிருக்கேன், இல்லை நீங்களே போயிருக்கீங்கன்னா அந்த படம் வாங்கியிருக்கிறீங்கன்னா அன்னைக்கு அந்த பூஜையை அந்த வாஸ்து அன்னைக்கு அந்த படத்துக்கு இருந்து தானே பண்ணுங்க. இல்லை முடிஞ்சால் இப்போ நிறைய ஃபோட்டோ கடைங்களெல்லாம் கூட இந்த சிறுவாபுரி முருகன்றது பர்டிகுலராக கீழே போட்டிருக்கும், சிறுவாபுரி ஸ்ரீ பாலசுவன் இந்த மாதிரி பிங்க் கலரில் தான் இருக்கும். நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் தூரம் இது சிறுவாபுரி முருகன் அப்படின்னு. முகம் வெள்ளையாக ஃபுல்லாக விபூதி இது பண்ண மாதிரி தெரியும். இது வந்து நீங்கள் ஒரு லாமினேட் பண்ண மாதிரியோ இல்லைன்னா வாங்கியே வாங்கி வச்சுக்கலாம். அந்த வாஸ்து அன்றைக்கே பர்டிகுலராக அந்த பூவெல்லாம் வச்சு அந்த இடத்துல ஒரு இது வைக்கிறதுக்கு நிறைய இப்போ பாட்டுங்கள்லாம் கூட வந்துட்டுருக்கு யூடியூப்பில் வந்து சிறுவாபுரி முருகனுடைய கவசம் அப்படின்லாம் பாடல்கள் நிறைய இருக்குது. எல்லா விஷயத்துக்குமே சிறுவாபுரி முருகன் விஷயம், அது கல்யாணமாக இருக்கட்டும், அது வீடு வாங்குற விஷயமா இருக்கட்டும், எப்படி வேங்கட சுபானந்த சுவாமி சொல்கிறனோ அந்த மாதிரி தான். முருகன் வந்து ஒரு பிரம்மாண்டமான இது இல்லைங்களா. உலகத்தில் முதல் தோன்றிய அந்த சிவன், அதே சிவன் காலத்திலேயே வந்தவர் அவர் முருகர். அதுக்கப்புறம் அந்த ராமர் அவங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்தது. அதுக்கப்புறம் வந்தவர் இவர் கிருஷ்ணர் மகாபாரதம் சமயத்தில். அதுக்கப்புறம் வந்தது விஷ்ணு அப்படி சொல்லலாம். அதனால் வந்து உங்களுக்கு அந்த அவங்க ஒவ்வொரு விதமாக வராங்க. உங்களுக்கு வரும்போதே ஆறுமுகம் வந்தது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு விதமாக அவங்க வராங்க. அது திருப்பரங்குன்ற முருகர்னா அது ஒரு மாதிரி, திருத்தணி முருகர்னா அது ஒரு மாதிரி அப்படின்னு அவங்களுக்கு ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்குது. அதில் சிறுவாபுரி முருகனாவே நிறைய பேர் தெரியும் அந்த வீடு நிலம் விஷயத்துக்கு. அந்த வீடு நிலம் விஷயத்தில் கூட உங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ளேயே சில பகைகள் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த பகை அந்த மூணாம் மூணாம் இடத்துல அந்த சகோதர ஸ்தானத்துலேயோ வேறு ஏதாவது ஒரு அந்த பகை ஸ்தானமோ ஏதோ ஒன்று இருக்குதுன்னு வச்சுங்க. அது அம்மா வழி சொத்தாக இருக்கட்டும், அப்பா வழி சொத்தாக இருக்கட்டும், அந்த பகை அந்த இடத்துல ஒன்று மூழுது பார்த்தீங்களா. இப்போது ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியை வந்து அந்த வாங்கி அந்த வீடு நிலம் சேர்ற விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனாலும் அதுக்குள்ளே ஒரு பகை உட்காந்துன்னு இருக்கும், அதுக்குள்ளே ஒரு சாபம் உட்காந்துன்னு இருக்கும், அதுக்குள்ளே வந்து ஒரு போட்டி பொறாமை உட்காந்துன்னு இருக்கும். அந்த இடத்துலேருந்து கை வைப்பார் சிறுவாபுரி முருகர் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு வந்துடுறது வர்ற வந்தால் கூட அது நிம்மதியாக அனுபவிக்கிற முடிகிற மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. அதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நில சம்பந்தமான சகோதர சண்டைகள் சம்பந்தமான பங்குதாரர்கள் சம்பந்தமான சண்டைகளோடு சேர்ந்த விஷயம் நில சம்பந்தமான பங்கு சண்டைகள் தீரத்துக்கு, அதே சமயத்தில் உங்களுக்கு நிலம் வீடும் அமையணும் அப்படின்னா நீங்கள் அந்த சிறுவாபுரி முருகனை வாஸ்து அன்னைக்கு நீங்கள் சிறுவாபுரி முருகர் படத்தையே வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு.
எப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது கண்ட்ரியில் இருந்தால் கூட நீங்கள் சிறுவாபுரி முருகன் போட்டு அந்த டைமிங் தான். இப்போ யூஎஸ் டைமிங் எல்லாம் வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கணும். எட்டு ஐம்பத்தொன்னுலேருந்து அந்த கண்ட்ரிக்கு பொறுத்த வரைக்கும் எட்டு ஐம்பத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணாந்தேதி எட்டு ஐம்பத்தொன்னுலேருந்து நைன் தேர்ட்டி வரைக்கும் என்ன டைமிங் வருதுன்னு அந்த கண்ட்ரி வரைக்கும் பார்த்துக்கிட்டு நிலவாசலில் ஒரு சொம்பு கலசம் மாதிரி பித்தளை இருந்தால் பெட்டர், வெள்ளி இருந்தாலும் பெட்டர், எவர் சில்வர் இல்லாமல் இருக்கிறது பெட்டர்னு சொல்கிறேன். அதில் ஒரு பூ வந்து சுற்றி நம்மளுக்கு கட்டிடணும். அந்த கழுத்து பகுதியில் கட்டிட்டு அதுக்கு சுற்றி வந்து நல்லா மஞ்சள் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அதுக்குள்ளே தண்ணி வச்சு அந்த பூக்களை கொஞ்சம் அந்த தண்ணியிலையும் போட்டு உங்கள்கிட்ட ஏதாவது இந்த பச்சை கற்பூரம் அந்த மாதிரி ஏலக்காய் அதுங்கெல்லாம் இருந்ததுன்னா அதையும் அந்த தண்ணியில் போடலாம். அது எல்லாமே நீங்கள் அந்த எட்டு ஐம்பத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த சிறுவாபுரி முருகன் துணை அப்படின்ற ஒரு எழுதுனது மட்டும் பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். ஆனால் அதுக்கு முன்னாடி பண்ணுற அந்த வாசப்படியாண்ட ஒன்று, அதே மாதிரி உங்கள் வீட்டினுடைய வடகிழக்கு மூலை ஈசான்ய மூலையத்தில் ஒரு சொம்பு, அதுக்கும் அதே மாதிரி பூ அதெல்லாம் வச்சு பண்ணணும். அந்த சொம்புக்கு பக்கத்தில் பூஜை ரூமில் அந்த சிறுவாபுரி முருகன் துணைன்றதை அந்த இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் இந்த படமே வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீட்டில் இப்போ இந்த படம் இருக்கும். அதனால் அந்த படமும் முடிஞ்சால் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். அந்த படம் இருந்ததானா அந்த படத்துக்கும் ஒரு பூ போட்டு அதுக்கு ஒரு கற்பூர ஆர்த்தி காமிச்சு ஏதாவது ஒரு நிவேதனம் ஃப்ரூட்ஸோ எதனா வச்சு கூட ஒரு நிவேதனமாக காமிச்சு அந்த எட்டு ஐம்பத்தொன்னுலேருந்து ஒன்பது முப்பதுக்குள்ளாக உங்களுக்கு வீடு நல்லபடியாக அமையணும், மன நிம்மதியோடு கிடைக்கணும், சண்டை சச்சரவு தீரணும்னு கேட்காதீங்க. எனக்கு மன நிம்மதியோடு அமையணும் அப்படின்றத கேட்கணும் நீங்கள். அதே மாதிரி வே எதனால் ஏதாவது உங்களுடைய நில சம்பந்த விஷயத்துலேயே உறவினர்களே அல்லாத வேறு யாரோ ஒரு நாள் கூட உங்களுடைய இதில் அந்த மெஷர்மெண்ட் பண்ண விஷயத்துலையோ அல்லது வேறு ஏதாவது அந்த இடத்துல வேறு ஒருத்தர் இது பண்ண ஆக்குபை பண்ணியிருந்தாலோ அது சம்மந்தமான விஷயங்களை பற்றி சொல்லணும். சிறுவாபுரி முருகர்கிட்ட சொல்லணும். சொல்லி அந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு வந்து நல்லபடி முடிஞ்சு சீக்கிரமாக நாங்கள் அதை வந்து செயல்படுத்தணும். அதுக்கு தேவையான பணமும் எங்களுக்கு கிடைக்கிறதோட அது இஎம்ஐ கட்டுறதா இருந்தால் கூட அதுக்கான கடனை வந்து கரெக்டாக நாங்கள் வந்து செலுத்திடுற மாதிரி, பேங்காக இருந்தாலும் வெளி விஷயமா இருந்தாலும் அதை சீக்கிரமாக அதை நாங்கள் செலுத்திடுற மாதிரி இருக்கணும். பிரச்சனைகள் இல்லாமல் எங்களுக்கு அப்படியே அந்த நிலமோ வீடோ கிடைச்சாலும் அது கடைசியாக அது முடிக்கிற வரைக்கும் அது எங்களுக்கு நிம்மதியாக இருக்கணும். அதே மாதிரி அந்த வீடு எப்போவுமே ஒரு அவசரத்துக்கு ப்ளட்ஜ் பண்ணுற வேண்டிய சூழ்நிலையோ எதுவும் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த வீடு எப்பவுமே நிலைச்சு நிற்கணும். ப்ளட்ஜ் பண்ணுறது அதெல்லாம் வேண்டக்கூடாது. அது வந்து எங்களுக்கு எப்பவும் அப்படி கிடைச்சாலும் அந்த வீடு நல்ல விதமாக எங்களுக்கு அது நிலைச்சு நிற்கணும். மேலும் பல வீடுகள் வாங்கணும், மேலும் பல நிலங்கள் வாங்கணும், வாஸ்துபடி எங்களுக்கு கிடைக்கணும். அது வேண்டணும். அந்த சமயத்தில் சிறுவாபுரி முருகனையும் கேட்கணும், வாஸ்து பகவானையும் கேட்கணும். நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குகுல்கன் காட் மாயன் காடுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவரும் ஒரு வாஸ்து கடவுள் தான். அவரை கூட நீங்கள் அந்த சமயத்தில் அதை வரைங்க, நல்ல இதில் நடக்கும்னு சொன்ன பாருங்க. இந்திரபிரஸ்தத்தை அந்த மாயன் தான் வந்து கட்டுறார்.
கூட அவங்க கூட உட்காந்து இவங்க அஞ்சு பேர் இவங்க பாண்டவர்களுக்கும் அவங்களுக்கெல்லாம் அந்த இந்திரபிரஸ்தவனம் பிரம்மாண்டமாக கட்டுறாங்கல்ல, அதுக்கு அந்த மயன் காடை கூட நீங்கள் வந்து குகுல்கன் காடு மயன் காடு கூட அந்த வாஸ்து சமயத்தில் நீங்கள் வணங்குறது ரொம்ப மாடர்னா வாஸ்துவா அப்படி நீங்கள் நினச்சா கூட சில சமயத்தில் வாஸ்துபடி அமையாது போகும். அதனால் நீங்கள் அந்த வாஸ்து சமயத்தில் சிறுவாபுரி முருகன் கூட அந்த குகுல்கன் காட் மாயன் காட், அவர் விஷ்ணு. குகுல்கன் காட் மாயன் காடுன்றது ஒன்றும் இல்லை, மாயோன் விஷ்ணு கிருஷ்ணர் அவர் தான் அந்த குகுல்கன் காட் மாயன் காடுன்றது. இவரும் அவரும் ஒன்று தான். எப்போ பாரு நான் சொல்லிட்டு இருப்பேன் உங்ககிட்ட ஓயாமல், சனிக்கிழமை பார்த்து உங்களுக்கு முருகருடைய நாள் வந்தாலோ அப்படின்னு சொல்லுவேன். நான் மறந்தே மறந்துட்டேன். இன்றைக்கி தான் நான் கவனித்தேன் அந்த விஷயத்த. இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி, அதே சமயத்தில் சனிக்கிழமை வந்திருக்குதுன்னு கரெக்டாக இன்றைக்கி நான் அதை இறங்கி போகிறேன், கோயில் போகிறேன். என் எதிர்க்க சரவணன் என்பவரையும் பெருமாள் என்பவர் என்பவரையும் ஒன்றா ஒரே அட் அ டைமில் சரவணன் என்பவரையும் பெருமாள் என்பவரையும் ஒரே சமயத்தில் பார்த்தேன் நான் கீழே போகும்போது. அப்புறம் தான் நான் வந்து கவனிக்கிறேன், அடடா இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி இருக்குது, அடடா இன்றைக்கி சனிக்கிழமைன்ற விஷயத்தையும் அப்புறம் தான் நான் யோசிக்கிறேன் அதை பற்றி. அந்த மாதிரி அது வந்து உங்களுக்கு அது ஏன் அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த முருகரும் பெருமாளும் சேர்ந்தது தான். மகாபாரதத்தில் இருக்கிற கிருஷ்ணரும் இங்கே இருக்கிற முருகரும் ஒன்று தான். திருப்பதியில் இருக்கின்ற பெ பெருமாளும் பெருமாளுக்கு உள்ள முருகர் தான் இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மேஜிக் நடக்கும். அந்த முருகர் தான் மகாபாரத அப்போ பிறந்து வந்து கிருஷ்ணர் ரூபத்தில் வந்து அவர் வேறு விதமாக பண்ணார் சில விஷயங்களெல்லாம் அப்படின்றத எப்போது முருகரை பார்க்கும்போதும் அவருக்குள்ளே இருக்கின்ற கண்ணனை பாருங்கள், கண்ணனை பார்க்கும்போதெல்லாம் அவருக்குள் இருக்கின்ற முருகரை பாருங்கள். அது உங்களுக்கு மிகுந்த பலத்தையும் மிகுந்த சக்தியும் கொடுக்கும். ஒரு பக்கம் தீய சக்திகளை அழிக்கணும். ஏன்னா கிருஷ்ணர் கிருஷ்ணர் கூட விஷ்ணு மாயா ஒரு மேட்ரு இருக்குது. இந்த வெறும் அசுரர்களை அழிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பில்லி சூன்யம் ஏவல் எல்லாம் கந்தசஷ்டி கவசத்தில் வருது மாதிரி உங்களுக்கு அந்த நம்ம மாய சக்தி உலகத்தில் ஒரு தீய சக்திகள் இருக்குது பாருங்களா, கண்ணுக்கு தெரியாது, அதிலெல்லாம் அழிக்கிறதுல விஷயத்தில் வந்து முருகர் ரொம்ப கிங்கு உங்களுக்கு. கண்ணன் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக பண்ணுவார், அறிவுபூர்வமாக. ஆ இவன் இப்படி சொன்னான்ல, அப்போ என்ன பண்ணலாம், நம்ம வாயில் வார்த்தையாக விடாமையே அவன் எதிர்க்க வந்து சும்மா ஒரு ட்ராமா மாதிரி கொண்டு வரலாம். ஆனால் தூரந்து பார்க்கறதுக்கு அவனுக்கு என்ன தெரியணும்னா அவன் இப்படி புரிஞ்சுக்கணும், ஆனால் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தெரியணுன்ற மாதிரி ஒரு இந்த இது ஸ்ட்ராட்டஜிகளை பண்ணுவார் கிருஷ்ணர். அறிவுபூர்வமாக சில ஸ்ட்ராட்டஜிகளை அவர் பண்ணுவார். ஆனால் முருகனுடைய விஷயங்கள் எப்படின்னா, அந்த மாந்திரீக தாந்திரீக சாப தோஷ பில்லி சூன்யம் அசுர அதுங்கிற விஷயங்களை அப்படியே சடக்குன்னு போட்டு பஸ்மம் பண்ணுற ஒரு விஷயமா அவர் டைரெக்டாகவே அதில் இறங்குவார் உங்களுக்கு. கிருஷ்ணர் வந்து வேறு மாதிரி உங்களுக்கு. அது வந்து எ எதிராளியை டைரெக்டாக போட்டு கம் அம்பில் அடிக்காமையே நிறைய வாய்ப்புகள் எதிராளிக்கு கொடுத்து, நிறைய விஷயங்களை எதிராளிக்கு அள்ளி கொடுத்து, இப்போவாவது திருந்து இப்போவாவது திருந்து இப்போவாவது திருந்துன்னு சொல்லி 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 திருந்தவே இல்லையா, அப்புறம் ஃபைனலாக அடிக்கிறது. அடிக்கிறது கூட ஃபஸ்ட்டு டைரெக்டாக அவர் கையால் அடிக்கிறது இல்லை, அதுக்கு அவர் வந்து நூறு ஸ்ட்ராட்டஜியை பண்ணி அவர் பண்ணுவார். அது ஒரு அற்புதமான ஒரு, எத்தனை வெப் சீரிஸ் எடுத்தாலும் எத்தனை சினிமா எடுத்தாலும் அந்த கண்ணனுடைய அந்த உண்மையான அந்த வழிமுறைகள், வெற்றியினுடைய அந்த வழிமுறைகள் வந்து அதை விட ஒரு சினிமா எடுக்கிறதோ பண்ணுறதோ பண்ணவே முடியாதுன்றது தான் அற்புதமான விஷயம்னு சொல்லி சொல்லலாம். இது நீங்கள் கரெக்டாக அதை அன்றைக்கி கீப்பப் பண்ணுங்கள். சிறுவாபுரி முருகன் படம் வாங்கிக்கோங்க. சிறுவாபுரி முருகனே போற்றின்னு நூற்றி எட்டு முறை அன்றைக்கி நீங்கள் அந்த சமயத்தில் சொல்கிறது. ஆனால் அந்த நூற்றி எட்டு முறை போற்றி சொல்கிறது, நீங்கள் வேண்டது எல்லாமே அந்த நைன் தேர்ட்டிக்குள்ளேயே முடிஞ்சிடணும். ஏன்னா அப்போ அந்த பூமி விழித்திருக்கின்ற நேரம், அதுதான் வாஸ்து நேரம். அதுக்குள்ளேயே முடிச்சிடணும். குகுல்கன் மாயன்காடை கும்புறதா இருந்தாலும், முருகனை கும்புறதா இருந்தாலும், ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி கும்புறதா இருந்தாலும், இது மாதிரி வாஸ்து பகவானை கும்புறதா இருந்தாலும் ஒன்பது எட்டு ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஒம்பது முப்பத்துக்குள்ளே நீங்கள் உங்கள் நூற்றி எட்டு முறை சொல்கிறது, உங்கள் வேண்டுதல் எல்லாத்தையும் அந்த டைமிக்குள்ளேயே நீங்கள் முடிச்சிடுற மாதிரி பார்த்துங்க. முன்னாடியே அந்த படத்தையும் வாங்கி வச்சுங்க. படம் வாங்க முடியலன்னா அட்லீஸ்ட் சிறுவாபுரி முருகா போட்டின்னு எழுதி வச்சுக்கிறதோட அன்றைக்கி நூற்றி எட்டு முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.